அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே குத்து வரிசை இப்போ தான் கற்றுக் கொடுத்தோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்ன எவ்வளோ அழகாக செய்கிறாங்க பாருங்கள். இவ தமிழ் பொண்ணு, இவ வெள்ளைக்கார பொண்ணு நம்ம சொல்லுவோம். ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ அழகாக இந்த சண்டையை செய்யுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? குத்து பிரி ஒன்று சொல்லு.
குத்தி பிரிவு ஒன்று.
ஒன்று.
சொல்லுவாங்க போல. குத்து பிரி ஒன்று.
குத்தி பிரிவு.
தமிழ் எவ்வளோ கற்றுக் கொடுத்துருவோம் பாருங்கள். குத்து பிரி ஒன்று. நீ சொல்லு.
குத்து பிரிவு ஒன்று.
Very good. இப்போ செய்யுங்க பார்ப்போம். ஸ்டார்ட்.
Voilà. சிரிக்காத, rigole pas.
Punch. Very good. குத்து குத்து.
Rigole pas.
குத்து பிரி ஒன்று. Very good. குத்து குத்து வேகமா. குத்து வேகமா. இங்க பாருங்க.
Super.
Very good.
C'est bien, c'est bien, c'est bien.
பாருங்க எவ்வளோ அழகாக குத்து பிரிவு பாருங்க. இதை பார்த்தாவது நம்ம நாட்டு பெண் பிள்ளைகள் வந்து இந்த குத்து வரிசை பார்த்தா கற்றுக்கணும். நீங்கள் அந்நிய கலையை கற்றுக்கிறதுல ஒரு புண்ணியம் கிடையாது.
Julie, சிரிக்காத, rigole pas.
சிலம்பம் தமிழ் கலையை நல்லபடியாக கற்றுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அங்கே அங்கே ஓகே, நன்றி.
இங்கே திரும்பி வணக்கம் சார். வணக்கம், வணக்கம்.